உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தன்னுடைய மனைவிக்கு மருமகனை திருமணம் செய்து கொடுத்த கணவர். இவ்வாறு ஒரு வினோதமான செய்தி ஒன்று பதிவாகி
கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிரம்மா.
இருக்கிறது. இந்த செய்தியை ஏன் நீங்கள் சொல்கிறீர்கள் என்று கேட்கலாம். கருத்துக்களில் எம்மையும் திட்டி திட்டி நீங்கள் எழுதலாம். நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும், நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும் என்ற ஆசையில் நான் பார்த்த செய்தியை உங்களுக்கு நான் தருகின்றேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்ய முடியும். கீதா என்ற நாற்பத்தி ஐந்து வயதுடைய தன்னுடைய மனைவிக்கு திலேஸ்வர் என்ற கணவர், அவருக்கு ஐம்பத்தி ஐந்து வயது, அவர் தங்களுடைய மருமகனுக்கே மனைவியை திருமணம் செய்து கொடுத்திருக்கின்றார். இது உண்மையாக நடந்த சம்பவம் உறவுகளே. மருமகனுடைய பெயர் சித்தங்கர். அவரும் இவர்களுடைய மகளும் திருமணம் செய்து வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். மகள் உயிரிழந்திருக்கின்றார். அவர் இல்லாத நிலையில் மருமகன் தனித்து வாழ்ந்திருக்கின்றார். தனித்து வாழ்ந்த மருமகனோடு மனைவி கீதாவுக்கு காதல் இருப்பதாக திலேஸ்வர் சந்தேகப்படுகின்றார். அதனை பின்னர் உறுதிப்படுத்துகின்றார். கையும் களவுமாக இருவரும் மாட்டிக்கொள்கிறார்கள். அதன் பின்னர் ஊர் பஞ்சாயத்தை அழைத்து இருவருக்கும் திருமணம் செய்து கொடுத்து சட்டப்படியும் நீதிமன்றத்தின் மூலமும் திருமணம் செய்து வைத்து அவர்களை தனி குடித்தனத்துக்கே அனுப்பி வைத்திருக்கின்றார். திருமணம் என்பதை, காதல் என்பதை நாங்கள் ஒவ்வொரு மாதிரியானதாக பார்த்திருக்கின்றோம். பல வரலாற்று காதல்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். தன்னுடைய மனைவி மேற்கொண்ட காதலின் காரணமாக மனைவியின் காதலை சேர்த்து வைத்திருக்கின்றார். அதுவும் மருமகனே அங்கே மனைவி காதலிக்கப்பட்டவராக இருந்திருக்கின்றார். இந்த செய்தியை நாங்கள் ஒரு சுவாரஸ்யத்துக்காக வழங்குகின்றோம். ஆனால் இதில் இருக்கும் ஒரு ஜதார்த்தத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னை பிடிக்கவில்லை என்று இன்னொருவரை நேசிக்கும் ஒருவரை வலுக்கட்டாயமாக பிடித்து வைத்தோ அல்லது சண்டை பிடித்தோ அல்லது கொடுமைப்படுத்தியோ பிரச்சனைகளை ஏற்படுத்தியோ நிம்மதியை இழப்பதை விட அவருக்கு பிடித்த வாழ்க்கையை அவருக்கே கொடுத்து அவர்களை வழி அனுப்பி வைப்பதுதான் சால சிறந்தது என்ற முடிவு சரியான முடிவாக இருக்கிறது என்று பலருடைய கருத்துக்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றது. உங்களுடைய கருத்து எதுவாயினும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள முடியும். மச்சானை திருமணம் செய்து கொள்பவர்கள், அந்த காலத்தில் மாமாவை திருமணம் செய்து கொள்பவர்கள் என்று இருக்கின்றார்கள். அது வேறு வேறு வழக்கமாக இருக்கின்றது. ஆனால் அதன் பின்னர் அறிவியல் சார்ந்து மருத்துவத்துறை சார்ந்து உறவுகளுக்குள் திருமணம் செய்வது கூடாது என்று கூறுகின்றார்கள். இது இவ்வாறு இருக்க, கட்டிய தன்னுடைய மனைவிக்கே அவருடைய மருமகனையே திருமணம் செய்து கொடுப்பது என்ற அந்த வள்ளல் குணம் எல்லோருக்குமே கிடைக்காத உறவுகளே. ஒரு சில விடயங்கள் இயற்கைக்கு மாறானதாக இருக்கும். அவ்வாறு ஒரு இயற்கைக்கு மாறான ஒரு காதலாகவே இந்த காதலும் பார்க்கப்படுகிறது. எது எவ்வாறு இருப்பினும் உண்மை காதலுக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது என்பது சரிதான். ஆனால் அதை கணவர் கூட எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது என்று இருக்கிறது என்பது இந்த செய்தியை பார்க்கும் பொழுதுதான் தெரிகிறது. இவ்வாறு யாருக்காவது காதல் வந்தால் இதே போல சுமூகமான நிலையில் திருமணம் எங்களுக்கும் நடக்கும் என்று நினைத்து விடக்கூடாது. எல்லா மாமாவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.